இரு வல்லரசுகளின் பிடியில் இலங்கை. அனுரவின் சீன விஜயம் சொல்லப்போகும் செய்தி என்ன? பொதுச் சேவைக்கு புத்துயிர் கொடுக்க திட்டம். UNP SJB இடையே சோகப் பிணைப்பு. கையும் இல்லை, கதிரையும் இல்லை, முட்டும் இல்லை. ஜனாதிபதி அனுர இன்றைய தினம் சீனாவிற்கான 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை தொடங்குவார். அனுரவின் இந்திய விஜயத்தைப் போலவே பல வெளிநாடுகளும் அனுரவின் சீன விஜயத்தையும் உன்னிப்பாக கவனித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இருப்பினும் இந்த விஜயத்துக்கு சில நாட்களுக்கு முன்பு சீனாவிலிருந்து ஒரு சிறப்பு பிரதிநிதி இலங்கைக்கு வந்தார். அவர் லேசுப்பட்டவர் அல்ல. அவர் ஒரு எளிதான செய்தியுடன் வரவில்லை. அவர் சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கின் சிறப்பு செய்தியுடன் வந்தார். ஜனாதிபதி அனுரவின் சீன விஜயத்தின் போது முன்வைக்கும் எந்தவொரு கோரிக்கையையும் நிறைவேற்றுவதற்கு சீன ஜனாதிபதி தனது சம்மதத்தை வெளிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது நிறுத்தப்பட்டுள்ள சீன நெடுஞ்சாலை கட்டுமான திட்டங்களை மீண்டும் தொடங்குவதாகவும் சீனா அறிவித்துள்ளது. இருப்பினும் கொடுக்கப்படும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளவோ அல்லது எல்லாவற்றையும் கோரவோ ஜனாதிபதி அனுர தயாராக இல்லை என்று உள்ளகத் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேவையானதை விரும்பிய முறையில் கோருவதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் சீனாவில் மிக முக்கியமான 7 ஒப்பந்தங்களில் ஜனாதிபதி கையெழுத்திட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது குறித்து வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் சண்டே டைம்ஸ் செய்தித்தாளுக்கு சில குறிப்புகளை தெரிவித்துள்ளார். புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கு மேலதிகமாக பொருளாதார மீட்சிக்கு சீனாவின் ஆதரவை தேடுவது தொடர்பில் விவாதிக்கப்படும் முக்கிய தலைப்புகளில் அடங்கும். இது சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் மறுசீரமைப்பு திட்டத்திற்கு சீனாவின் ஆதரவோடு ஒத்துப்போகிறது. இந்த பயணத்தின் போது ஜனாதிபதி திசாநாயக்க பரஸ்பர ஆர்வமுள்ள பல துறைகள் குறித்து ஜனாதிபதி சி ஜின்பிங்குடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்துவார். முன்மொழியப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் விவசாயம், சுற்றுலா, கல்வி மற்றும் தொழில்நுட்பம் போன்ற துறைகளும் அடங்கும். இலங்கை தொலைக்காட்சி கூட்டுத்தாபனம் மற்றும் சுயாதீன தொலைக்காட்சி வலையமைப்பின் டிஜிட்டல் மயமாக்கலுக்கு சீன உதவியை பெறுவது குறித்தும், சீன நிதியுதவியுடன் கூடிய சாலை மேம்பாட்டு திட்டங்களை மீண்டும் தொடங்குவது குறித்தும் விவாதிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் மீன்வளத்துறை தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம், மீனவர்களுக்கான வீட்டுவசதி திட்டத்தை வழங்குதல், விவசாயத்தில் புதிய தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தல் மற்றும் சீன உதவியுடன் சூரிய ஆற்றல் திட்டங்களை அறிமுகப்படுத்தல் உள்ளிட்ட சமூக நல அம்சங்களை உள்ளடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கல்வித்துறை குறித்த கலந்துரையாடல்கள், இலவச பாடசாலை சீருடைகளை பெறுவது மற்றும் பாடசாலைகளுக்கான ஸ்மார்ட் போர்டு திட்டம் குறித்து கவனம் செலுத்தப்படவுள்ளன. மேலும் அனுரா 2 முக்கிய வணிக மன்றங்களிலும் கலந்து கொள்ளவுள்ளார். இதற்கிடையில் ஜனாதிபதி அனுரவின் சீன விஜயத்திற்கு முன்னதாக கடந்த சில நாட்களாக பெலவத்தையில் உள்ள JVP தலைமையகத்தில் விரிவான அரசியல் கலந்துரையாடல்கள் நடைபெற்றதாக எங்களுக்கு தகவல்கள் கிடைத்திருக்கின்றன.
அரசாங்கத்திற்குள் எழுந்துள்ள அரசியல் பிரச்சினைகள் தொடர்பாக நடத்தப்பட்ட இந்த கூட்டங்கள் சில நேரங்களில் நள்ளிரவு வரை இழுத்துச் செல்லப்பட்டுள்ளன. ஜனாதிபதி சீனாவுக்கான தனது பயணத்திற்கு தயாராகிக் கொண்டிருந்த போது இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா கடந்த செவ்வாய்க்கிழமை திடீரென நாட்டில் உள்ள அனைத்து பத்திரிகைகளின் ஆசிரியர்களையும் கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகராலயத்திற்கு வரவழைத்தார். எல்லோரும் இதை உன்னிப்பாக கவனித்து வந்தனர். இந்திய உயர்ஸ்தானிகரின் முழு கருத்துக்களும் ஜனாதிபதியின் சமீபத்திய இந்திய விஜயத்தின் போது எட்டப்பட்ட ஒப்பந்தங்களை தெளிவுபடுத்துவதில் கவனம் செலுத்தின. அங்கு இரு நாடுகளுக்கும் இடையே கையெழுத்திடப்படவுள்ள எட்டா ஒப்பந்தம், சம்பூர் மின் உற்பத்தி நிலையம், மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி நிலையம், நிர்மாணிக்கப்படவுள்ள உத்தேச மின்சார துணை மின் நிலையம் மற்றும் உதவி மற்றும் மானியங்கள் குறித்து இந்திய உயர்ஸ்தானிகர் பத்திரிகை ஆசிரியர்களுக்கு நீண்ட விளக்கத்தை அளித்தார். இந்த கலந்துரையாடலின் போது இந்த கடல்சார் பிராந்தியத்தின் பாதுகாப்பு குறித்து இந்திய பிரதமர் மோடி மிகுந்த கவனம் செலுத்தியதாகவும், இந்தியாவின் பாதுகாப்பிற்கும் இலங்கையின் கடல்சார் பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் எந்தவொரு முடிவையும் தான் எடுக்கப் போவதில்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியதாகவும் இந்திய உயர்ஸ்தானிகர் கூறினார். இந்தியாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் நில எல்லைகள் பயன்படுத்தப்படாது என்றும் கூறினார். அந்த சந்திப்பிலிருந்து சீன ஆராய்ச்சி கப்பல்கள் குறித்து இந்தியா மிகுந்த கவலை கொண்டுள்ளது என்பது தெளிவாக தெரிந்தது. அத்தகைய கப்பல்களுக்கு அனுமதி வழங்குவதால் ஏற்படும் அபாயங்களை இந்தியா கண்காணித்து வருவதாக உயர்ஸ்தானிகரின் கருத்துக்கள் வெளிப்படுத்தின. சீனா ஜனாதிபதியின் இந்திய வருகையை எவ்வளவு கவனமாக கவனித்துக் கொண்டிருந்ததோ அதே அளவுக்கு ஜனாதிபதியின் சீன விஜயத்தை இந்தியாவும் உன்னிப்பாக கவனித்து வருவதாக தெரிகிறது. பொது சேவைக்கு புத்துயிர் கொடுக்க திட்டம். பாரம்பரியமாக தேக்கமடைந்து வரும் பொதுச் சேவைக்கு புத்துயிர் கொடுக்க வேண்டும் என்று ஆளும் கட்சிக்குள் பேச்சு எழுந்துள்ளது. அது மாறாத வரை ஒரு நாடாக தலைநிமிர்ந்து நிற்பது அவர்களுக்கு கடினமாக இருக்கும் என்பதை அவர்கள் இப்போது புரிந்து கொண்டுள்ளனர். இது சிறிது காலமாகவே நாட்டின் கிசுகிசுக்களில் இருந்து வருகிறது. கடந்த ஓரிரு தினங்களுக்கு முன்னர் சுமார் அரசு தொடர்பான பொது சேவைகளைச் சேர்ந்த 18 தலைவர்கள் ஆளும் கட்சியின் செயலாளர் நிலை தோழரை சந்திக்க வந்தனர். அரசாங்கத்தின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும் பொதுச் சேவையை பற்றி பேசத் தொடங்கினார். எனவே 76 ஆண்டுகளாக அரசியல் மாற்றப்பட்டதைப் போலவே 76 ஆண்டுகளுக்கான பொதுச் சேவையையும் தலைகீழாக மாற்ற வேண்டும் என்று செயலாளர் பரிந்துரைத்தார். அதன்படி விரைவில் பொதுச் சேவையில் ஒரு பெரிய மறுசீரமைப்பை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு தேவையான முன்மொழிவுகளை அந்த சங்கங்கள் வழங்கும் என்றும் அவர் கூறினார். UNP SJB இடையே சோகப் பிணைப்பு. இந்நாட்களில் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் இடையிலான இணைப்பு பற்றிய பேச்சு எல்லா தரப்பிலிருந்தும் கேட்கப்பட்டது. தலத்தா அத்துக்கோரல ஐதேகவின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றதிலிருந்து இது குறித்த கதை முன்னெப்போதையும் விட அதிகமாக வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இந்த இரண்டு கட்சிகளையும் இணைக்க அவர் ஒரு பாலமாக இருப்பார் என்று இரு தரப்பும் நம்புகிறது.
இதற்கிடையில் இந்த இரண்டு கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்று ஹர்ஷனா ராஜகருணா கூறினார். சஜித் பிரேமதாச தலைமையில் மற்ற கட்சிகளை ஒன்றிணைத்து ஒரு பாரிய கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்றும் ஹர்ஷன கூறுகிறார். இதற்கிடையில் ஹிருணிகா பிரேமச்சந்திர சற்று வித்தியாசமான கதையை சொல்வதாக கூறப்படுகிறது. சஜித் பிரேமதாச அவரது குறைபாடுகளை சரி செய்யாமல் இப்படியே தொடர்ந்தால் ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள ஏராளமானோர் ரணில் விக்ரமசிங்கவை நோக்கிச் செல்வார்கள் என்று ஹிருணிகா கூறுகிறார். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் தான் கட்சியை விட்டு வெளியேறப் போவதில்லை என்கிறார் ஹிருணிகா. இந்த இரண்டு கட்சிகளும் ஒன்றிணைவதன் அவசியம் குறித்து இப்போதெல்லாம் அதிகம் பேசி வருபவர் நவீன் திசாநாயக்க. ஒரு நாள் அவர் மினியோலுவ விகாரையின் விகாராதிபதியை சந்திக்கச் சென்றிருந்தார். அங்கு நவீன் அரசாங்கத்தை பற்றி ஏதேனும் விமர்சன கருத்தை முன்வைக்கும் போதெல்லாம் அதற்கு எதிராகவே விகாராதிபதி பேசுவதை காண முடிந்தது. ஒருபுறம் நல்ல விஷயங்கள் உள்ளன, ஆனால் மக்களுக்கு நிவாரணம் வழங்குவது இன்னும் நடக்கவில்லை. அதாவது வாழ்க்கை சுமை, வரி சுமை, அந்த விஷயங்கள் இன்னும் அப்படியே இருக்கின்றன என்று நவீன் கூறினார். எல்லோரும் பொறுமையா இருக்கணும் இல்லையா? ஒரு வருஷம் காத்திருக்கணும் இல்லையா? யாராக இருந்தாலும் கஷ்டமாத்தான் இருக்கும் இல்லையா என்று விகாராதிபதி பதிலளித்தார். நாங்கள் 4 மாதங்களில் ஒரு முடிவுக்கு வர முடியாது. நானும் அதையே நினைக்கிறேன். என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்க்க நாம் குறைந்தது ஒரு வருடமாவது காத்திருக்க வேண்டும் என்ற கருத்தை சொல்லி தனது நிலைப்பாட்டை விளக்கினார் நவீன். என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கொஞ்சம் காலம் எடுக்கும். விவசாயம் செய்து விளைச்சலை பெற 3-4 மாதங்கள் ஆகும் இல்லையா என்று விகாராதிபதி பதிலளித்தார். சில இடங்களில் பிரச்சனைகள் இருக்கு. அரிசி பிரச்சனையும் அப்படித்தான் என்று நவீன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே விகாராதிபதி குறுக்கிட்டார். ஆமாம், பிரச்சனை என்னவென்றால் களஞ்சிய சாலைகள் மூடப்பட்டிருந்தன. அவற்றை திறந்து நெல்லை உரிய காலத்தில் வாங்கி விநியோகிக்கும் நடவடிக்கைகள் உரிய காலத்தில் நடந்திருந்தால் பிரச்சினை இருந்திருக்காது. அவற்றை அரசாங்கம் வாங்காததால் அவற்றை தனியார் வாங்குகிறார்கள் என்றார். சரி, வரவு செலவு திட்டத்திலாவது நிவாரணம் கிடைக்கிறதா என்று பார்ப்போம் என்று கூறி நவீன் அந்த கதையை வேறு திசைக்கு திருப்பினார். ஆமாம், தருவதாகச் சொல்கிறார்கள். சம்பள உயர்வில் எந்த பிரச்சனையும் இல்லை. சாமானிய மக்களை பற்றி யோசித்துப் பாருங்கள். கையில் எதுவும் இல்லாதவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள்தான் இப்போது ஏதாவது பெற வேண்டும் என்று கூறி விகாராதிபதி அந்த உரையாடலை முடித்தார். கையும் இல்லை, கதிரையும் இல்லை, முட்டும் இல்லை. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையில் நாற்காலியை முன்னிலைக்கு கொண்டுவர புறப்பட்டவர்களுக்கு இடையே கருத்து மோதல் அதிகரித்துள்ளது. அதுவும் தலைமைத்துவம் தொடர்பான மோதலாகும். குருநாகலைச் சேர்ந்த அனுர யாப்பா நாற்காலி சின்னத்தின் கீழ் ஒரு பொதுவான நோக்கத்தை கட்டியெழுப்புவதில் முன்னணியில் இருக்கும் குழுக்களில் தலைவராக மாற விரும்புகிறார். இருப்பினும் பலரும் அந்த தலைமை பதவிக்காக நாக்கை தொங்கவிட்டுக் கொண்டு அலைவதால்தான் இந்த கருத்து வேறுபாடுகள் அதிகரித்துள்ளன.
உடைந்த கையை சரி செய்து கொண்டு நாற்காலியை சீராக்க எண்ணிய பலரும் வேறொரு முட்டு தேடிக்கொண்டு போகும் நிலைக்கு வந்துள்ளனர் என்று உள்வீட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இறுதியில் கையும் இல்லை, கதிரையும் இல்லை, முட்டும் இல்லை என்ற நிலைதான் உருவாகியிருக்கிறது. அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான். நாளைக்கு பார்க்கலாம்.
The leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.